நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். எங்களுடைய இந்த வாரத்துடைய ஃபிக்ஹுடைய வகுப்பு ஒரு சாராம்சம் சொல்றேன். ஒரு குழந்தையோடு பிறப்போடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்களை பார்த்து கொண்டு வாரம். 8 விதமான சட்டங்கள் சம்பந்தப்படும். அதுல முதலாவது நாள் சம்பந்தப்படக்கூடிய 3 விஷயங்கள். அதுல அசான், இகாமத், தஹ்னீக். ஏழாவது நாள் சம்பந்தப்படக்கூடிய 4 விஷயங்கள். அதுல பெயர் வைக்கிறது, அகீகா கொடுக்கிறது, முடிய வலிக்கிறது, அந்த முடியுடைய எடையளவு சதகா கொடுக்கிறது. எட்டாவது நாளுடைய கடைசியாக எட்டாவது விஷயம், எட்டாவது நாள் செய்யற மிக முக்கியமான ஒரு அமல். இதுக்கு முன்னால வந்த எல்லாமே சுன்னத்தான அமல்கள். எட்டாவது அமல் வாஜிபான அமல், குழந்தை பிறப்போடு சம்பந்தப்படக்கூடிய வாஜிபான அமல். அதுதான் ஹத்னா. எங்கட பாசையில சுன்னத் வைக்கிற அப்படின்னு சொல்லுவோம் ஹத்னா. ஹத்னா சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 தலைப்புகள்ல பேச இயலும். 6 தலைப்புகளாக நாங்கள் அதில் உள்ள விஷயங்களை பார்க்கறதுக்கு இயலும். அதை தாண்டி உள்ள சில விஷயங்கள்ல தெளிவுகள் தேவைப்பட்டால், இந்த விடயங்களுக்குள்ளால எங்களுக்கு தேவையான சில செய்திகள் வராம இருந்தால் கேட்டுக்கொள்ள இயலும் இன்ஷா அல்லாஹ். இதுல ஒரு சில விஷயங்கள் இந்த வகுப்புல விவரமாக ஆழமாக ஒரு சில விடயங்கள் பேசப்படாது, தொட்டு காட்டிட்டு போற ஒரு சில தலைப்புகளாக இருக்கும், விவரமாக பேசப்படாது. சில நேரம் இந்த சபையுடைய ஒழுக்கத்தை கருத்துல கொண்டு அது தேவைப்படக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் அந்த விஷயங்களை கேட்டுக்கொள்ள இயலுமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுடைய ஹத்னா சம்பந்தமான விஷயங்களை விவரமாக பேச மாட்டேன். உள்ள விஷயங்களை, தேவையான விஷயங்களை மட்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு போறேன். அந்த விஷயங்கள்ல ஏதாவது சம்பந்தப்படக்கூடிய பெண் குழந்தை பிறந்த ஒரு தகப்பன் அடங்கி சம்பந்தப்பட்டு அது சம்பந்தமான விஷயங்களை விவரமாக கேட்டுக்கொள்ள இயலும். ஹத்னா என்று சொல்றது பொதுவாக இத ஒவ்வொரு தலைப்புகள்ல இதை பேசுறதுக்கு இயலும். ஹத்னா என்று சொல்லக்கூடிய ஒரு அமல, மிக முக்கியமான அமல். இதை முக்கியமா இப்ப இன்றைக்கு முஸ்லிம்களையும் தாண்டி, இஸ்லாமியர்களையும் தாண்டி அந்நிய பல சகோதரர்கள், அதுலையும் குறிப்பாக வைத்திய துறையோடு சம்பந்தப்படக்கூடிய வைத்தியர்கள் எல்லோரும் இத அவங்களோட வாழ்க்கையுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமாக, வாழ்க்கையில பெரிய ஒரு அவங்களுடைய சுகத்துடைய ஆரோக்கியத்துடைய ஒரு அங்கமாக இத நினைச்சு செய்யறாங்க. இன்றைக்கு செய்யறது மாத்திரமல்ல, அந்நிய பிரமத சகோதரர்கள் வைத்தியர்கள் வந்துட்டு எங்கட உள்நாட்டிலையும் தான் வெளிநாடுகள்லையும் தான் இதை மற்ற மக்களுக்கும் அறிமுகம் செய்யறாங்க. இது முக்கியமான ஒன்று என்று அறிமுகம் செய்யறாங்க. மாற்று மத பல சகோதரர்கள் இந்த ஒரு அமலாக இல்லை, ஏதோ அவங்களுடைய உலக தேவைக்காக வேண்டி செய்யறாங்க. அது சம்பந்தமாக பேசுறதாக இருந்தால் இது எங்கட ஃபிக்ஹுடைய வகுப்புன்றதுனால அது சம்பந்தமாக பேசுறதுக்கு நேரம் இடம் கொடுக்காது, விவரமாக பேசிக்கொண்டே போகிறேன். அல்லாம இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா தன்னுடைய துஹ்ஃபத்துல் மௌதூத் பி அஹ்காமில் மௌலூத் என்ற குழந்தைகள் சம்பந்தமாக எழுதியிருக்கக்கூடிய நூல்ல இது சம்பந்தமான சில செய்திகளை பதிவு செய்யறாங்க. குர்ஆனுடைய சிப்கத்தல்லாஹ் வமன் அஹ்ஸனு மினல்லாஹி சிப்கா என்று வரக்கூடிய வசனத்துடைய தஃசீருடைய பல செய்திகளை கொண்டு வராங்க. கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவர்களிடத்திலிருந்த ஒரு செயல்முறைக்கும் இந்த ஹத்னாவுக்கும் மத்தியிலான இடையிலான அந்த உறவு சம்பந்தமாக அங்கு பேசப்படுகிறது. நேரடியாக நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். ஹத்னா சம்பந்தமாக ஹதீஸ்கள்ல நிறைவாகவே சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒரு சில ஹதீஸ்கள் பிரபல்யமான ஹதீஸ்கள். அதுல ஃபித்ராவுடைய ஹதீஸ்கள் என்று சொல்லுவாங்க, நபிமார்களுடைய பண்புகளை சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் என்று சொல்லி 5 பண்புகள் 10 பண்புகள் என்று பல ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதுல ஒரு ஹதீஸ் இந்த இடத்துல ஞாபகம் செய்யற, இது புகாரி சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, ஹம்சும் மினல் ஃபித்ரா, 5 காரியங்கள் முன்னால உள்ள நபிமார்கள் அவைகளை செய்த கடைபிடித்த 5 காரியங்கள் என்று சொல்றாங்க. அதுல முதலாவதாக அறிமுகம் செய்யறது அல் ஹிதான், ஹத்னா. ஹத்னா என்று சொல்றது இதுக்கு முன்னால் உள்ள நபிமார்கள் செஞ்ச ஒரு அமல். ரெண்டாவது அல் இஸ்திஹ்தாத் என்று சொல்றது எங்களுடைய மறைவான பகுதியுடைய முடிகளை அகற்றுவது. அது சம்பந்தமான முடி சம்பந்தமான ஃபிக்ஹுடைய வகுப்பு எங்களுக்கு பின்னாலே இருக்குது. நகம் வெட்டுறது சம்பந்தமான தனியான ஒரு வகுப்பு இன்ஷா அல்லாஹ் பின்னாலே இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு தனித்தனியான வகுப்பாக பார்ப்போம். அல் இஸ்திஹ்தாத் என்று சொல்றது மறைவான பகுதிகளுடைய முடிகளை அகற்றுவது. இது நபிமார்கள் எல்லோரும் செய்த, கடந்த நபிமார்கள் எல்லோரும் செய்த ஒரு சுன்னாவாக, ஒரு வழிமுறையாக இருக்குது. மூன்றாவது நத்ஃபுல் இப்தி, கக்கத்து முடியை பிடுங்குவது என்பதும் இது நபிமார்கள் பின்பற்றிய ஒரு சுன்னாவாக இருக்குது. நான்காவது தக்லீமுல் அவ்ஃபாரி, நகங்களை வெட்டுவது சம்பந்தம். நகம் வெட்டுறது சம்பந்தமாக என்னுடைய தனியான தொகுப்பு மிக்க அரபு மொழியில நாங்க 2 ஃபிக்ஹுடைய வகுப்புல விவரமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நகம் வெட்டுறதோட சம்பந்தப்பட்ட நுணுக்கமான பல செய்திகள் இருக்குது, நாங்க நடைமுறையில அமுல்படுத்த வேண்டிய பல விஷயங்கள், அதை நாங்க விவரமாக பார்ப்போம். அடுத்தது ஐந்தாவது கஸ்ஸு ஷாரிப், மீசையை கத்தரித்தல், தாடி சம்பந்தமான 10 விஷயங்கள் வருகிறது. அதுல இன்னும் பல விஷயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்குது. அடுத்த ஒரு ஹதீஸ் இருக்குது பெண்கள் சம்பந்தமான. இது ஒரு பொதுவாக ஆண்கள் சம்பந்தமாக வரக்கூடியது. பெண்களுக்கும் ஹத்னா இருக்குதா என்ற ஒரு செய்தி எங்களுக்கு சில நேரங்கள்ல புதுசாக இருக்கலாம், சில நேரம் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னால அதுக்கு ஆதாரமாக வரக்கூடிய பிரதானமான ஒரு ஹதீஸ் இது சுனனு அபீ தாவூதுல வரக்கூடிய ஒரு செய்தி. உம்மு அத்தியா அல் அன்சாரியா என்று சொல்லக்கூடிய சஹாபியா பெண்மணி அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க. அன்னம்ரஅத்தன் கானத் தஹ்தினு பில் மதீனதி, மதீனால ஒரு பெண் பிரபல்யமாகவே இருந்தாங்க. அவங்க பெண் குழந்தைகளுக்கு ஹத்னா செய்யக்கூடிய பெண்ணாக பிரபல்யமாக இருந்தாங்க. மதீனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி முவல்லிதாக்கள் என்று சொல்வோம், அது வந்துட்டு பிரசவ அந்த வைத்தியத்தை செய்யக்கூடியவங்க, பிரசவத்துடைய அந்த இதை செய்யக்கூடியவங்க. இன்றைக்கு எங்கட மருத்துவச்சிகள் என்று சொல்வோம். அது இன்றைக்கு எங்கட அரசாங்கத்திலையும் அனுமதி இல்லை என்றதுனால அது மங்கி மறைஞ்சு போயிட்டு. அந்த காலத்துல அந்த முவல்லிதாக்கள் மருத்துவச்சிகள் இருந்தாங்க. அதே போல பெண் குழந்தைகளுக்கு ஹத்னாவுடைய விஷயத்தை செய்விக்கக்கூடிய அதுக்கண்டு பெயர் பெற்ற ஒரு பெண் இருந்ததாக உம்மு அத்தியா அல் அன்சாரியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபகால லஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணிக்கு சொன்னாங்களாம், லா துன்ஹிகி அல்லது லா தன்ஹகி ஃபஇன்ன ذلك அஹ்தாலில் மர்அதி வ அஹப்பு இலல் பஅலி. இந்த ஹதீஸுடைய அர்த்தங்களையோ அல்லது அதனுடைய விளக்கங்களையோ இந்த இடத்துல நான் சொல்ல இல்லை. அதுல பொதுவாக ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். இதுல வாரதுடைய ஒரு சாராம்சம், ஆண்களுடைய ஹத்னாவுடைய பகுதியில எந்த அளவு மேக்சிமம் அது அந்த சொல்லப்பட்ட பகுதியை பூர்ணப்படுத்துறதுக்கு அதிகப்படுத்துறோமோ அது நல்லது. பெண்களுடைய ஹத்னாவுடைய பகுதியில அந்த அளவை குறைத்து கொள்வதில் அளவு இருக்கிறது என்பதுதான் அந்த ஹதீஸுடைய சுருக்கம். அளவு மிக குறைவான அளவு அந்த இடத்துல எடுக்கப்படுறது சம்பந்தமாக அதனுடைய பெண்கள் சம்பந்தமான செய்திகளை பெண்களுடைய தனியான வகுப்புகள் அல்லது அது சம்பந்தமான தேவை உள்ளவங்க தனிப்பட்ட முறையில செய்யும். பொதுவான சபைகளுக்கு அது ஒரு சபை ஒழுக்கமாக நான் விளங்காதனால அதை விவரமாக பேச இல்லை. ஹத்னா என்று சொல்றது அதுக்கு பேரே நாங்க சுன்னத்து என்று வச்சுக்கிறோம். சுன்னத்து சுன்னத்து செய்யறோம்னு சொல்றேன், சுன்னத்து வைக்கிறேன்னு சொல்லுவோம், சுன்னத்து என்ற பேரு. ஆனா அது சுன்னத்தா? அது ஹத்னா செய்யறது சுன்னத்தா என்று கேட்டா சுன்னத்து இல்ல, வாஜிப். ஹத்னா செய்யறது வாஜிப், ஆண்களுக்கும் வாஜிப் பெண்களுக்கும் வாஜிப். ஷாஃபியாக்கள் பெண்களுக்கும் வாஜிப். இப்ப இது சில நேரம் எங்களுக்கு புதுனமாயிக்கலாம், புதுசாயிக்கலாம். சரி, அப்படி செஞ்சில்லாட்டி என்ன செய்யறது? இப்பதான் நான் கேள்விப்படுறோம் அல்லது கொஞ்ச காலம் ஒரு அந்திம காலங்களில் நான் இதை கேள்விப்பட்டோம் என்றா அது சம்பந்தமா நான் பேசுறதுக்கு ஈக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப கடைசி வரைக்கும் இருந்தா அந்த செய்தியை கேட்க இயலுமா இன்ஷா அல்லாஹ். அப்ப ஷாஃபியாக்களிடத்துல பொதுவாக நான் ஷாஃபிஈ மத்ஹபுடைய அடிப்படையில தான் பேசுறேன் என்றதுனால அந்த விஷயங்களை பேசிக்கொண்டு போறது. வாஜிப் பொதுவாக ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம். சரி, வாஜிப் எப்ப எந்த நேரத்துல வாஜிபாகும்? சின்ன பிள்ளை ஆயிக்கிற நேரத்துல செய்யறதா, எந்த நேரத்துல செய்யறது, எத்தனையாவது நாள்ல செய்யறது, அல்லது எத்தனையாவது வயசுல செய்யறது, 40ல செய்யறதா, 7ல செய்யறதா, 7 வயசுல செய்யறதா என்ற விஷயங்கள் எல்லாம் நீக்குது. சரி, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க தன்னுடைய முஸ்லிம் ஷரீஃபுடைய விரிவு நூல்ல, ஃபல் கிதானு வாஜிபுன் இன்த ஷாஃபிஈ வ கஸீரின் மினல் உலமாஇ. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அதை போன்ற அதிகமான அறிஞர்களிடத்துல கத்னா உடைய அமல் இருக்குது, இது வாஜிபாக இருக்குது என்றதை சொல்றாங்க. அதே போல வாஜிபுன் அலர் ரிஜாலி வன் நிசாஇ ஜமீஅன், ஆண்கள் பெண்கள் இருதரப்பினருக்கும் மீதும் அது வாஜிப் என்ற செய்தியை சொல்றாங்க.
துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்று சொல்லக்கூடிய நூல்ல ஹதீப் இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வயஜிபு அய்தன் ஹிதானுல் மர்அதி வர் ரஜுலி. பெண்கள் ஆண்கள், இந்த வார்த்தைகளை நான் சொல்லி சொல்லி சொல்றது என்று சொன்னால் தெளிவாக விளங்குறதுக்காக வேண்டிய ஆதாரங்களோட பேசுறதுக்காக வேண்டி தான் அரபு வார்த்தைகளை நினைவுபடுத்துற. ஆண்கள் பெண்கள் ரெண்டு தரப்புக்கும் ஹத்னா செய்யறது வாஜிப். ஹைதுலம் யூலதா மஹ்தூனைனி, சில குழந்தைகள் இஸ்லாத்துல பிறந்திருக்கிறாங்க மஹ்தூன்களாக, அதாவது ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில சில குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க. இந்த காலத்திலையும் பிறக்கிறது அது முடியாத அசாத்தியமான காரியம் என்றும் சொல்ல முடியாது. மோஜிசா நபிமார்களோட மட்டும் சம்பந்தம் அப்படி ஒன்றல்லது. சில நேரங்கள்ல சாதாரண குழந்தைகள் கூட ஹத்னா செய்யப்பட்ட நிலைமைகள்ல பிறந்திருக்கலாம், நாங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒருவேளை. அப்ப அப்படி ஒரு குழந்தை ஹத்னா செய்யப்பட்ட ஒரு அமைப்புல பிறக்குதாக இருந்தால் அந்த குழந்தைக்கு ஹத்னா செய்யறதான்னு கேட்டா இல்ல. ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில பிறந்து இல்லாத ஆணாக பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு ஹத்னா செய்வது வாஜிப். அல்லாஹு தஆலா இதை ஏவலாக குர்ஆன்ல சொல்றான், அனித்தபி மில்லத இப்ராஹீம ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை அல்லாஹு தஆலா எங்களுக்கு அப்படி டோட்டல் அந்த மார்க்கத்தை அப்படி தந்துட்டு எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார். அப்ப அந்த மார்க்கத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்துல உள்ளதுதான் ஹத்னா என்று சொல்லக்கூடியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனாவது வயசுல ஹத்னா செய்தார்கள், அவருடைய ஹத்னாவுடைய நிகழ்வு எவ்வாறாக இடம்பெற்றது என்ற செய்திகள் எல்லாம் தஃசீருடைய ஹதீஸ்களுடைய கிரந்தங்கள்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை ஃபிக்ஹுடைய இந்த சபைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இதுலையும் நான் தொகுத்திருக்கிறேன் அந்த செய்திகளை, புகாரில முஸ்லீம்ல வரக்கூடிய செய்திகளை. 120 வயசு என்ற ஒரு கருத்து இருக்குது, 80வது வயசு என்ற கருத்து இருக்குது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹத்னா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல. சரி, எப்ப வாஜிபாகும் என்று கேட்டா ஒரு பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னால, ஆண்களை பொறுத்தளவுல பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னாலதான் வாஜிபாக ஆகும். ஏன்னா ஒரு வாஜிபை பிற்படுத்துறது என்றது குற்றம் தானே. சரி, வாஜிப் ஒரு கடமை கடமையாக ஆகிட்டால் அந்த கடமையை பிற்படுத்துவது குற்றமாக ஆகும். அப்ப எப்ப அந்த குற்றம் பிற்படுத்தினால் குற்றம் என்ற ஒரு இடத்துக்கு வருவோம் என்றால் பருவ வயது அடைஞ்சதுக்கு பின்னாலதான். பருவ வயது அடைஞ்சத்தோட தான் ஆம்பளை புள்ளைண்டா பொதுவாக வயசால 15 வயசுல பருவ வயது அடைவாங்க. அது வயசு அல்லாம பருவ வயசு அடையக்கூடிய வேற காரணங்கள், அவங்களுடைய இஸ்கலிதமாகிறது, அவங்களுடைய ஏனைய புற காரணங்கள் இருக்குது, அவங்களுடைய மறைவான பகுதிகளில் அந்த முடிகள் முளைக்கிறது, இதெல்லாம் அவங்களோட வயசை அடையிறதுக்குரிய அடையாளங்களாக மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். அது தனியான தலைப்பு. இந்த ஏதோ அடிப்படையில் உங்க பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னாலதான் அது வாஜிபாக ஆகுது. இது சம்பந்தமாக உலமாக்கள் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்களும் தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு பருவ வயசு அடைஞ்சிக்கணும், புத்தி உள்ளவராகவும் நீக்கணும். ஒருத்தர் உண்மையில புத்தி இல்லாத சில நேரங்கள் அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். அப்படியான குழந்தைகள் கிடைச்சிக்கிறவங்களை அல்லாஹு தாலா அந்த குழந்தைகள் மூலமாக சுவர்க்கத்தை நசீபாக்கணும். அந்த புத்தி இல்லாத குழந்தைகளுக்கு ஹத்னா செய்யணுமா? சில நேரங்கள்ல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க, செஞ்சு படல்ல ஒரு வாஜிப் விட்டு புட்டிக்கிறார் என்று செய்யணுமான்னு கேட்டா, புத்தி என்று சொல்றதும் ஹத்னா செய்யறது வாஜிபாகிறதுக்குரிய ஒரு நிபந்தனை. புத்தி இல்லாதவங்களுக்கு ஹத்னா செய்யறது அவசியமாக ஆக மாட்டேங்குது. ரெண்டு விஷயம், ஒன்று பருவ வயது அடைகிறது, ரெண்டாவது புத்தி, அகில் புத்தி ஈக்கணும். இது ரெண்டும் இருந்தால்தான் வாஜிபாக ஆகும். இதை தெளிவாக விளங்கிக் கொள்றது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கடைசியில கேட்டுக்கொள்றதுக்கு சந்தர்ப்பம் ஒன்று தருவேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப இதுக்கு ரெண்டுக்கு முன்னால கட்டாயம் இல்லை. சரி, கட்டாயம் தான் இல்லை, ஆனா செய்யறதுக்கு இயலுமா? ஒரு புத்தி இல்லாத ஒரு பிள்ளைக்கு ஹத்னா செஞ்சா பாவமா? இல்ல, கட்டாயம் இல்லை, செய்யலாம். செஞ்சால் அது சுன்னத்துடைய நன்மை கிடைக்கும். ஆனால் அது அந்த உடம்புக்கு அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் பயப்படப்படாத ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது, நிபந்தனை. குழந்தையாக இருந்தாலும் தான் நாங்க பருவ வயசுக்கு முன்னாலதான் சாரமா அந்த எப்ப செய்யறது சுன்னத் என்றதை பேச போகல விளங்கும் எங்களுக்கு. ஆனால் அந்த உடம்புடைய அந்த உடல் வாகு இதற்கு தாக்கத்தில்லாத, இதை தாங்க இயலாத ஒரு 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 நிலைமையில இருக்குமாக இருந்தால் அந்த நேரத்துல செய்யறது கூடாது. பருவ வயது அடையும் வரைக்கும் நாங்க தாமதமாக இருக்கணும் என்ற செய்திகள் வருகிறது. இது சம்பந்தமாக சின்ன சின்ன செய்திகளை நான் பேச இல்லை, முக்கியமான விஷயங்களை மட்டும் போறேன். சின்ன வயசுல செய்யறது கூடுமா? கூடும். சின்ன வயசுல ஹத்னா செய்யறது கூடுமா? கூடும். எங்களோட மதுஹபை பொறுத்தளவுலையும் ஹத்னா என்று சொல்றது சின்ன வயசுல செய்யறது கூடும். ஆனால் வாஜிப் இல்லை. சின்ன வயசுல செய்யறது வாஜிபா? வாஜிப் இல்லை. சரி, இப்ப ஒரு பிள்ளையுடைய பெற்றோர் பாதுகாவலர்களுக்கு சுன்னத்தீக்குது வாஜிப் தான் இந்த 15 வயசுக்கு பிறகு. சுன்னத் எப்பன்னு கேட்டால் குழந்தை கிடைத்து 7வது நாள், குழந்தை கிடைச்சி 7வது நாள். இப்ப 8வது நாள் அமல்ற தலைப்புல பேசுறேன். ஆனா என்ன 7வது நாள் என்று சொல்றேன்னு கேட்டால், அப்ப ஹத்னா என்று சொல்றது அகீகாவும் 7வது நாள் வருகிறது, ஹத்னாவும் 7வது நாள் வருகிறது, பேரும் 7வது நாள் வருகிறது, ஹத்னாவும் 7வது நாள் வருது. 7வது நாள் என்று வரக்கூடியது இதுக்கும் 7வது நாள் இந்த ஹதீஸில் வருகிறது. இதுல உலமாக்கள் என்ன ஒரு வித்தியாசத்தை எடுக்கிறாங்கன்னா, பெயர் வைக்கிறது, அகீகா கொடுக்கிறது, இதுவெல்லாம் அந்த குழந்தைக்கு அவசரப்படுத்துறதன் மூலமாக அந்த குழந்தைக்கு எந்த விதமான அந்த குழந்தைக்கு எந்த விதமான எஃபெக்டும் பாரதில்லை, நலவுகள் தான் கூட. அகீகா அவசரமா கொடுத்துட்டா காப்புறுதி என்று அந்த ஹதீஸுடைய ஹிக்மத்துடைய வாக்குறுதிகள்லாம் நீக்குது. பேர் அவசரமாக வச்சிட்டாலும் அதுவும் நலவுகள் தான். இந்த பேர் கூப்பிடுறதுனால துஆக்கள் அல் ஃபஅலுல் ஹசன் என்று பார்த்தோம்.
அப்படியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஹத்னாவை பொறுத்தளவுல ஹத்னா என்று சொல்றது அந்த உடம்புடைய உடலோட சம்பந்தப்பட்டது. சின்ன குழந்தை அந்த உடம்புடைய அந்த பச்சிளம் குழந்தைக்கு என்ன செய்யும், வயசு கொஞ்சம் அந்த குழந்தையுடைய தோல் சருமம் வந்துட்டு ரஃப்பாக உறுதியாக உறுதியாக அந்த குழந்தைக்கு அதனுடைய நோவு வலியும் இலகுவாக ஆகும் என்றதுனால அதை ஏழாவது நாள் என்றது அந்த பிறந்த நாளை கவுண்ட் பண்ற விஷயத்துல. இப்ப இன்றைக்கு பகல் ஒரு குழந்தை பிடிச்சி சென்றால், திங்கட்கிழமை பகல் 1 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் அகீகாட விஷயத்துல இதை முதல் நாளா நாங்க பார்ப்போம் என்ற செய்தியை பார்த்தோம். திங்களை ஒரு நாளாக பார்த்து செவ்வாவை ரெண்டாவது நாளா பார்ப்போம். ஹத்னாட விஷயத்துல ஏழாவது நாள் தான். ஆனா என்ன விஷயம் என்றால் பிறந்த நாள் இருக்குதே, இப்ப திங்கட்கிழமை பகல் பிறந்தாக இருந்தால் அந்த திங்கள் நாளை முதலாவது நாளாக பார்க்கறது அல்ல. இப்ப செவ்வாவில இருந்து பார்ப்போம். எனவே நாங்க இதோட ஒப்பிடுற நேரத்துல அது எட்டாவது நாள்ல தான் வந்து சேரும். எட்டாவது நாள்ல தான் வந்து சேரும். அந்த இரவுட விஷயங்களையும் நாங்க அத்தைக்கால தெளிவாக பார்த்தோம். எனவே அந்த எட்டாவது நாள்ல வலி அந்த பாதுகாவலர் என்ன செய்யறது, குழந்தைக்கு ஹத்னா செய்விக்கிறது ஒரு சுன்னத். சரி, ஒருத்தருக்கு ஏழாவது நாள், அந்த ஏழாவது எட்டாவது நாள் இந்த பேச்சை விடுவோம், எட்டாவது நாள் நான் என்னென்னத்தை விளங்கப்படுத்தினேன். இப்ப ஏழாவது போறேன். இப்ப இந்த ஏழாவது நாள்ல ஒருத்தருக்கு தவறிட்டு ஹத்னாவுடைய அமலை செய்யல. இப்ப இவர் எப்ப செய்யறது? நாங்க பார்த்தோம் அகீகாவை ஏழாவது நாள்ல மிஸ் ஆகினா ஏழுடைய மடங்குகள் 14 21 போறது. இப்ப ஹத்னா ஏழாவது நாள்ல தவறினா எப்ப? அடுத்த ரெண்டாவது ஆப்ஷன், ரெண்டாவது 40வது நாள்ல. 40 எடுப்போம், பிள்ளைக்கு 40 எடுக்கிறேன்னு சொல்றேன். அந்த பிள்ளைக்கு 40 எடுக்கிற என்றது சம்பந்தமாக நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு தனியான வகுப்பு பேசுறேன். அது புள்ளட 40ஆ தாயுடைய 40ஆ, அந்த 40க்குள்ள என்ன அடங்குது, அந்த 40 என்றதுனால எவ்வளவு விஷயங்கள், சில நேரங்கள்ல சில ஹராமான விஷயங்கள், அதாவது சில கடமைகள் தொழுகைகள் பாழாக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது, சில நேரங்கள்ல சில கடமைகள்ல குறைபாடுகள் நடக்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த 40 என்ற 40வது நாள் என்ற ஒன்று இருக்குதே, அது சம்பந்தமாக தனியாக இன்ஷா அல்லாஹ் பேசணும். வந்தோம் 40வது நாள்ல என்ன செய்யறது? சரி, 40வது நாள் முத்தருக்கு தவறிட்டால் மூணாவது கட்டம் ஏழாவது வயசுல, ஏழாவது வயசுல. சரி, இது தானா செய்யணும், இதுக்கு முன்னுக்கு பின்னுக்கு ஆயினா பிரச்சனையான்னு கேட்டா பிரச்சனை இல்லை, இது ஒரு முறையாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஏழாவது வயசு ஏன் அந்த ஏழாவது வயசு தெரிவு செய்யப்பட்டிருக்குது என்று கேட்டால், ஏழாவது வயசு தெரிவுப்பட்டதுக்குரிய காரணம் என்னென்றால் தொழுகையை கொண்டு ஏவுறது. ஒரு 7 வயசாகின பிள்ளை தான் தொழுமாறு சொல்றது கடமை. அப்ப தொழுகைக்கும் இந்த ஹத்னாவுக்கும் மத்தியில நெருக்கமான தொடர்பு இருக்குது. ஏன் நெருக்கமான தொடர்பு இருக்குது? ஹத்னா செய்யாதவருடைய அவருடைய ஆணுறுப்புல வந்துட்டு அசுத்தங்கள் தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் 90%.
அப்ப அதை முறையான சுத்தம் செய்ய இல்லைன்னு சொன்னால் தொழுகை கூடாது. அப்ப தொழுகையுடைய அந்த சுத்தத்துக்கும் ஹத்னாவுக்கும் மத்தியில நெருக்கமான உறவு இருக்கிறதுனால 7வது வயசு அங்க தெரிவு செய்யப்பட்டிருக்குது இந்த மூணாவது படித்தளத்துல. சரி, ஹத்னா செய்யற முறை எப்படி? இது எங்களுக்கு தேவைப்படாது இல்லையா? அதனால நான் ஆண்களுடைய முறை மீக்குது, பெண்களுடைய முறை மீக்குது. அது செய்யக்கூடியவங்களோ கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சிசப்பாடு நடத்த போகல சொல்லுவோம். ஏண்டா இது சில போக்குல சில நேரங்கள்ல எங்களுக்கு இதுல சரியான புரிதல்கள் இல்லாம போகலாம் உண்டு. ரெண்டாவது, சில நேரங்கள்ல சபை ஒழுக்கத்துக்கு ஒரு அவமரியாதையாக இருக்கலாம் சில விஷயங்கள் என்றதுனால இந்த கைஃபியத், அதாவது அதனுடைய முறையை நான் சொல்ல இல்லை, ஆண்களுடைய முறையும் சொல்ல இல்லை, பெண்களுடைய முறையும் சொல்ல இல்லை. தேவையானவங்க தனிப்பட்ட முறையில வந்து கேட்டுக்கொள்ள இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹத்னா சம்பந்தமாக தனியான நூலும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிதாபுகள் வாசிச்சதுக்கு பின்னாலதான் இந்த வகுப்பு நடக்குது. இந்த ஹத்னா என்ற தலைப்புல 4 கிதாப், 4 நூல்கள் பூர்த்தியாகவும் ஒரு நூல் பகுதியாகவும் வாசிச்சதுக்கு பின்னாலதான் இந்த வகுப்பு நான் இந்த வகுப்பை செய்யறது ஹத்னா சம்பந்தமாக. அப்ப இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹத்னா சம்பந்தமாக தனியான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்குது. தனியான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில செஞ்ச நிலைமையில பிறந்தாங்களா என்று அப்படி ஒரு செய்தி வருகுது. இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்துல் முத்தலிப் ஹத்னா செஞ்சார் என்ற ஒரு செய்தி வருகுது. இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இன்னார் ஹத்னா செஞ்சாங்க என்ற ஒரு செய்தி வருகுது. இவைகள் எல்லாம் வச்சு அந்த அது சம்பந்தமாக வருகுது. அதுவும் எங்கிட்ட ஃபிக்ஹுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒரு தகவலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு தகவலாக இருக்குங்கிறதுனால ஒரு சும்மா ஒரு ஞாபகமூட்டலோட கடந்து போறது. இப்ப பாடத்துக்கு வருவோம். டைம் ஆகிட்டு 3 நிமிஷத்துல முடிச்சிடுவேன். தொடர நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிழமைக்கு போவோம். இப்ப நாங்க நிபந்தனைகளை பார்த்தோம். முதலாவது பருவ வயது அடைகிறது வாஜிபாகிறதுக்கு, ரெண்டாவது புத்தி சுவாதீனம், மூணாவது அந்த உடலுடைய தாக்கத். 3 நிபந்தனைகள் இருக்குது என்ற விஷயங்கள். சரி, 8வது நாளுக்கு முன்னால், அதாவது 7வது நாள் பேசினோம், 8வது நாளுக்கு முன்னால ஒரு புல்ல கிடைச்சி முதலாவது நாள் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல தான் அதிகம் நடக்குது எங்கட இந்த ஹத்னா. அந்த காலம் வேண்டாம். இப்ப நாங்கள் எல்லாமே ஒரு 1.5 சாப்பிட்டதுக்குள்ள உள்ள ஆக்கள், 2 சாப்பிட்டதுக்குள்ள உள்ள ஆக்கள். இப்ப நாங்க அந்த காலம் வந்து ஹசரத்துல உங்களோட காலம் எல்லாமே இல்லை. இப்ப எங்கட காலத்துல இருந்தே இந்த மாறிட்டு இப்ப எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல. அந்த காலத்துல பெரிய கல்யாணம் மாதிரி. இப்ப அதுல விஷயங்களும் இங்க அதை எப்படி அப்படி செய்யலாம், அதுக்கு ஒரு தனி விருந்து இருக்குதா, அதுல அந்த என்ன அதெல்லாம் காசு எல்லாம் தூக்கி போடுவாங்க, அந்த காசு யார் எடுக்கலுமா, அப்படி செய்யலுமா, அந்த டொஃபி சாப்பாடெல்லாம் தூக்கி தூக்கி வீசுவாங்க. அந்த முறையெல்லாம் இப்ப இன்றைக்கு இல்லை. எல்லாமே ஹாஸ்பிட்டலோட அது ரகசியமா முடிஞ்சிட்டு வாரதுதான். அதுல ஹாஸ்பிட்டல் என்று வார நேரத்துல எங்களுக்கு அந்த 7வது 8வது நாளை கவனிக்கிற விகிதம், அந்த 7வது நாள் 8வது நாள் குழம்பிக் கொள்ளக்கூடாது. நான் அதை 8வது நாள் என்று இப்ப வாரேன், சரியா? அந்த 8வது நாள்ல வந்துட்டு செய்யற விஷயத்துல ஹாஸ்பிட்டல் பழக்கம் வந்ததுக்கு பின்னால இந்த ஒரு சுன்னா மறந்து போகுது. சில நேரம் பிறந்த 2 நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வார அந்த 3வது நாளே செஞ்சுட்டு வார, 2வது நாளே செஞ்சுட்டு வார பழக்கமும் நீக்குது. சில நேரங்கள்ல அப்படி செய்யறவங்க இருக்கிறாங்க தானே இல்லையா, அப்படி நடக்கிறன்னு கேள்விப்பட்டேன். அப்ப அதனால அதை நாங்க அதுக்கு முன்னால இந்த 8வது நாளுக்கு முன்னால செய்யறது மக்ரூ. 8வது நாளைக்கு முன்னால செய்யறது ஒரு அமலை நாங்க முறையற்று செய்யறோம். அதனால அதை கவனிச்சு கொள்ளணும். நாங்க அதை முறையாக கவனிச்சு கொள்ளணும். இந்த நாளை கணக்கிட்டு அதை முறையாக அந்த அமலை செய்யறதுக்கு கவனிச்சு கொள்ளும். 8வது நாளைக்கு பின்னால பிற்படுத்தினா அந்த 40வது நாள் அல்லது 8 7வது வயசு அல்லது அந்த பிள்ளையுடைய ஹாலாத்தை கவனிச்சு நாங்க இடையில செஞ்சு கொள்ள இல்லை. சரி, இன்னொரு சப்ஜெக்ட், இந்த ஹத்னாவை ஒரு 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 நிகழ்வு மாதிரி செஞ்சு, அதாவது கொஞ்சம் சந்தோஷமா கொஞ்சம் வெளிப்படையா ஒரு 4-5 பேருக்கு சொல்லி அப்படி செய்யணுமான்னு கேட்டா, நான் சொல்றது இப்ப இன்றைக்கு எங்கட ஃபங்க்ஷன் மாதிரி இந்த லட்சக்கணக்கில் செலவழிச்சு செய்யறதுக்கெல்லாம் எல்லா இடத்துல வகை சொல்லணும். அப்படி இல்லை, சும்மா ஓரளவு சந்தோஷத்துக்கு கொஞ்சம் குடும்பத்தை கூப்பிட்டு சின்ன ஒரு சாப்பாடு ஒன்று போட்டோ அல்லது எப்படியோ அப்படி செய்ய பார்க்கிறோம் என்றால் அதுவும் ஒரு சுன்னத்து தான், அதுவும் ஒரு சுன்னத்து தான். சரி, ஒருத்தர் ஹத்னா டைம் ஆகிட்டு இதோட முடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு. ஒருத்தர் ஹத்னா செய்யாத நிலைமையில மூத்தாகிட்டார், அது குழந்தையோ அல்லது இஸ்லாத்துக்கு வந்தவர் அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில ஹத்னா செஞ்சு படாம அப்படி காலம் கடந்து போயிட்டு மூத்தாகிட்டார். இப்ப மூத்தாகினா ஹத்னா செஞ்சு போட்டு தான் நடக்கிறதா என்று கேட்டா யாராவது இதுக்கு பதில் சொல்லுங்க. சும்மா எங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லது சும்மா எங்களை யோசனைக்கு இப்படி படுகுது அப்படின்னு சொல்லி. அது வந்துட்டு தெளிவாக எங்களுக்கு உலமாக்கள் எழுதிக்கிறாங்க. சின்ன பிள்ளையோ பெரிய ஆளோ வஃபாத்தாகிட்டால் அங்க ஹத்னா செய்யறது அல்ல, செய்யறது அல்ல. அது அந்த ஜனாசாவுக்கு செய்யற நாங்க ஒரு வேதனையாக ஆகிரும். அதனால நாங்க அது எங்களுக்கு கடமையும் இல்லை, அது அவருடைய கடமை, அதோட முடிஞ்சு போகுது என்ற செய்தி. அடுத்தது அந்த ஹத்னா சம்பந்தமான எங்கட நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட செய்திகள். ஹத்னா என்று வார நேரத்துல எனக்கு அந்த பொம்பளை பிள்ளைக்கு காது குத்துற விஷயம் உண்டு. காது குத்துற விஷயம் இன்றைக்கு ஒரு காது, ஒரு காதுல ஒன்று குத்தி ரெண்டாவது மூணாவது குத்துறது நீக்குது, மூக்குல குத்துறது நீக்குது, அதை தாண்டி குத்துற விஷயங்களும் நீக்குது. அதுகளெல்லாம் உள்ள விஷயங்களை நாங்க அடுத்த வகுப்புல டைம் இருந்தா இதை ஹத்னா முடிச்சுட்டு தொடர்ந்தியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதோட எங்கட இந்த வகுப்பு முடிச்சுக்கொள்வோம். கேள்விகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்வோம். சுப்ஹானல்லாஹ்.